வணக்கம், இது தமிழ்க்குரலின் Valavan Exclusive. மோடிக்கு எதிராக செய்தி வெளியிட்டால் அல்லது உண்மையை வெளியிட்டால் நீங்க யாரும் உங்க தொழிலை பண்ண முடியாது, குறிப்பாக ஊடகங்கள் அதை செய்யவே முடியாது என்று மோடி அரசு மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறது. மோடி அரசு, குறிப்பாக பாஜகவை சேர்ந்த ஒருவர் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்களை மிரட்டி, பெண்கள் என்றால் சாதாரணமாக கிடையாது, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு துறையில் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், தொழிலதிபர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழில் முனைவர்களாக இருக்கக்கூடிய, சமூக தளங்களில் பல்வேறு அந்தஸ்துகளில் இருக்கக்கூடிய பெண்களை மிரட்டி, நீங்க அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் இணங்கலைன்னா உங்க வீட்டுக்கு ஈடிய ரைடு அனுப்புவேன் என்று சொல்லி அவர்களோடு ஆபாசமாக வீடியோ கால்லையும் சரி நேரிலும் சரி இப்படியான விஷயங்களை அத்துமீறி செய்திருக்கிறார் மிக முக்கியமான பாஜக தலைவர் ஒருவர் அப்படிங்கிறத வெளியில் கொண்டு வந்த செய்தி சேனல் இன்றைக்கு இரண்டாவது முறையாக முடக்கப்பட்டிருக்கிறது. ஆறு மாசங்களுக்குள் இரண்டாவது முறை அந்த சேனல் இன்றைக்கு ஒளிபரப்பை நிறுத்தி அவர்களுக்கான லைசன்ஸை புதுப்பிப்பதற்கு அனுமதியை மறுத்திருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. இந்த அளவுக்கு ஒரு விஷயம் இது வந்து அந்த ஒரு சேனல் இரண்டாவது முறையாக முடக்கப்படுகிறது என்று சொன்னால், சமீப காலத்துல இது மூன்றாவது ஊடகத்தின் மீது நிகழக்கூடிய ஒரு தாக்குதல். ரெண்டு மீடியா சேனல்ஸ, டிவி சேனல்ஸாக, நியூஸ் சேனல்ஸாக இருக்கக்கூடிய ரெண்டு சேனல்ஸும், ஒரு பேப்பர், ஓ நம்மளுடைய தினசரி நாளிதழ் இருக்கு இல்லையா, அந்த நாளிதழ் கடந்த காலத்தில் அவங்களுக்கு சாதகமாக இருந்த ஒரு நாளிதழ் தான். அவர்களையும் கூட குறிவைத்து சமீபத்தில் ஒரு செய்தியை போட்டதற்காக மிகப்பெரிய தாக்குதலை மோடி அரசு நிகழ்த்தியிருக்கிறது. இதுல ரொம்ப முக்கியமானது, இடியின் பெயரால் பாலியல் ரீதியிலாக ஈடியை ரைடு விடுவேன் என்று சொல்லி ஒரு பாஜக தலைவர் சொல்லி இருப்பதும் அதனுடைய விஷயங்கள் தான் இன்றைக்கு நம்மை நிலைகுலைய செய்திருக்கிறது. இந்த சூழலில் இதனுடைய பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. கிரித் சோமையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக தலைவர், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அவருடைய வயதுக்கு அவர் ஆர்எஸ்எஸ் பின்புலத்திலிருந்து, விஹெச் பின் பின்புலத்திலிருந்து அவர்களோட நெருக்கமாக இருந்து வந்தவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இவர் வந்து எங்க இருக்கிறார் அப்படின்னா மகாராஷ்டிரால ஒரு தலைவராக, மிகப்பெரிய தலைவராக, இதற்கு முன்னால் அவர் எம்பியாக இருந்திருக்கிறார் பாஜக சார்பில். அதே போல பாஜகவினுடைய பொதுச் செயலாளர்கள், அங்க மாநில பொதுச் செயலாளர்களுள் ஒருவராக இருக்கிறார். நம்ம ஊர் மாதிரி அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு பொதுச் செயலாளர், இருபத்தி ரெண்டு துணைத் தலைவர் இப்படி வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது அப்படிங்கிறத தாண்டி அவங்க அங்க ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு வைத்திருக்கிறார்கள். இவர் ஒரு பவர்ஃபுல்லான ஆள் தான் இந்த கிரித் சோமையா. இவரின் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அந்த குற்றச்சாட்டு வந்தது அப்படிங்கிறத தாண்டி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த குற்றச்சாட்டை யார் எழுப்பியது என்பது ரொம்ப முக்கியமானது. உத்தவ் தாக்கரே அவர்கள் குறிப்பாக அந்த காலகட்டத்தில் கூட்டத்தொடர் நடக்கிறது, சட்டமன்ற கூட்டத்தொடர் அங்க வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால. இந்த நேரத்தில் தான் ஒரு சேனல் ஒரு விஷயத்தை பிரேக் பண்றாங்க. சேனலோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா Lokshahi marathi அப்படிங்கிறது தான் அந்த சேனலோட பேர். இந்த சேனல்ல ஒரு நியூஸை பிரேக் பண்றாங்க. நம்ம அந்த நியூஸ் என்ன அப்படின்னு என்ன பிரேக் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த கிரித் சோமையா என்கிற பிஜேபியினுடைய தலைவர் அவர் நேரடியாக பலரை மிரட்டி, நீங்க வந்து என் கூட என்னுடைய விஷயங்களுக்கு பாலியல் ரீதியாக ஒத்துழைக்கவில்லை என்றால், ஏன்னா இவங்க ட்ராக் பண்றாங்க, நம்ம ஊர்ல எப்படி ஒரு அங்கித் திவாரி யார் யார் மேலெல்லாம் கேஸ் இருக்குங்கிறத பார்த்துட்டு அவங்கக்கிட்ட போய் மிரட்டி பணம் பறிக்க பார்த்தாரோ அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதே போல இங்க சேலத்துல விவசாயிகளுக்கு நிலத்தகராறு தொடர்பாகலாம் இவங்க உள்ள வந்தாங்க இடி. இப்படி அதுக்கான ரெக்கார்ட்ஸை பார்த்துட்டு அதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், ரொம்ப குறிப்பாக பெண் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு நாற்பது வயதை கடந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற அவங்கள பார்க்குறாங்க. அதே போல் தொழிலதிபர்கள் மேலெல்லாம் இருக்கும், அவங்க இப்படியாக இருக்கக்கூடியவர்களை மிரட்டுவது அப்படிங்கிறத இவர் வெளிப்படையாக செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் என்னுடைய பாலியல் ரீதியாக இணங்க வேண்டும் அப்படிங்கிறத மிரட்டலை தான் அவர் கொடுத்துட்டு இருக்கிறாருன்னு வீடியோவே டெலிகாஸ்ட் பண்ணுச்சு இந்த Lokshahi மராத்தி அப்படிங்கிற இந்த சேனல். இப்போ அந்த சேனல் அவர்கள் அதை போட்ட பிறகு என்ன பண்ணாங்கன்னா, உடனடியாக இந்த சேனல் வெளியில வருது. அது அவங்க அந்த சேனலுடைய எடிட்டராக இருந்தவர், அவர் தான் அந்த ஷோ வந்து ஹோஸ்ட் பண்றாரு. முழுக்க ஹோஸ்ட் பண்ணி நம்ம அந்த அவங்களுடைய அந்த புகைப்படத்தை பார்க்கலாம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாயில ஒரு பேப்பரை வச்சு எல்லாரும் வாய் மூடி மௌனமா நம்ம இதை இப்படி இருக்க போறோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த கிளப்புறாங்க. இப்படிப்பட்ட ஒரு வெளிப்படையாக அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை, குறிப்பாக அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது எளிய மனிதர்களை பண்ணா இப்ப சரியாங்கிற கேள்வி வேற, ஆனால் ஓரளவுக்கு அது யாரை பண்ணாலும் தவறு தான் நீங்க பாலியல் ரீதியாக. ஆனால் இவங்களோட ஒப்பீட்டளவில் ப்ரிவிலேஜ்டாக சமூகத்தில் அவர்களுக்கான அந்தஸ்து, அதிகாரம், இந்த இடத்தில் இருக்கக்கூடிய பெண்களையே திட்டமிட்டு நீங்கள் வீழ்த்துகிற போது அவங்க வெளியில சொல்வது அப்படிங்கிறத தடுப்பதற்கான ஒரு வேலையாகவும் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்ப அவங்களின் மீதே கொஞ்சம் கூடுதல் வலு உள்ளவர்களின் மீதே நீங்க இந்த வேலையை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னுட்டு தான் அவர்கள் அந்த கேள்வி எழுப்புகிறார்கள். அது ஒளிபரப்பப்படுகிறது ஜூலை பதினேழு Marathi news channel Lokshahi prime time நியூஸாக இதை உடைக்கிறார்கள். அவர் வந்து கட்சிக்குள்ளேயே பலரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசில் ப்ளோவராக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது இந்த நியூஸ் ஆங்கரும் எடிட்டர் இன் சீஃபாகவும் இருந்த கமலேஷ் சுத்தார் அப்படிங்கிறவர் தான் அதை முழுக்க ஹோஸ்ட் பண்ணி பல விஷயங்களை கொண்டு வராங்க. இதை தாண்டி இந்த வீடியோக்கள் அவர் அன்றைக்கு குறிப்பிடுகிறார், எங்களிடம் இது போன்று முப்பத்தாறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கிறது. எங்ககிட்ட மட்டும் முப்பத்தாறு. நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த மாதிரியான வழக்குகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெக்கார்டட்ல ஒரு ஃபேக்ஷன் தான் அவங்க கையில் பெரும்பாலும் கிடைச்சிருக்கும். மொத்தமாக அவங்க ஆக்சஸ் பண்ணுவாங்க, யாராச்சும் சோர்ஸை பிடிச்சி எடுத்துகிட்டு வரும்போது ஒரு பாதி இது போக ஒரு மெயின் ஸ்டோரேஜ்குள்ளே இருந்திருந்தால் அது எவ்வளோங்கிறது நமக்கு தெரியாது. இப்படியாக நீங்கள் ரெக்கார்ட் பண்ணப்படாத வீடியோக்கள் அப்படிங்கிறது இருக்கும். இவர் எத்தனை ஆண்டு காலமாக இப்படி ஈடி அனுப்புவன்னு மிரட்டி பெண்களின் மீது பாலியல் ரீதியான சுரண்டலை, அத்துமீறலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த விஷயம் அந்த காலகட்டத்தில் மகாராஷ்டிரால மிகப்பெரிய விஷயமாக வெடித்தது. எதிர்கட்சிகள் குறிப்பாக ஒரு ஹார்ட் டிஸ்கோட சட்ட அந்த அப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது. மகாராஷ்டிராவில் உங்களுக்கு சட்ட மேலவை எம்எல்சி ஆகவும் ஆட்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள், எம்எல்ஏஸாக போகக்கூடியவர்களும் இருப்பாங்க. இந்த ரெண்டு அவையும் நடந்து கொண்டிருக்கும் போது உத்தவ் தாக்கரே ஒரு பெரிய ஹார்ட் டிஸ்கே கொண்டு போயிட்டு இது முழுக்க முழுக்க பாஜகவினுடைய தலைவர் கிரித் சோமையாவினுடைய ஆபாச படங்கள் இருக்கிறது, இதை முழுக்க நீங்க உட்கார்ந்து பார்த்துட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு நான் சட்டமன்றத்துக்குள்ளேயே அதை எதிர்கட்சி தலைவர் அந்த பிரச்சனையை கிளப்புகிறார். அது அதற்கு பிறகு பெரிதாக வெடிக்கிறது. வெடித்த உடனே என்ன செய்கிறார்கள், நான் உடனடியாக இது அவர் தான் பாஜக ஆர்எஸ்எஸ் அவர்களுடைய செல்ல பிள்ளைகளில் ஒருவராக இருக்கிறார் இல்லையா, அடுத்து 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 மேலே போகிறது. நம்முடைய ஐபி மினிஸ்ட்ரி, அதாவது இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங், தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம், அதுக்கு இணையமைச்சராக நம்ம எல்முருகன் அவர்கள்லாம் இருக்கிறாப்புல. அந்த மினிஸ்ட்ரி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு உங்களுடைய சேனலை நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுறதை கட் பண்ணுறோம் அப்படின்னு அதோட கட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் எபிசோடு தான் வருகிறது. ஒரு பாஜகவினுடைய மூத்த தலைவர், முன்னாள் எம்பி எந்த அளவிற்கு இடியின் பெயரால் பெண்களை திட்டமிட்டு அவர்களை பாலியல் ரீதியாக ஒரு அட்வான்டேஜுக்கு வீழ்த்துகிறார் என்பது தொடர்பாக சேனல்கிட்ட அவங்க கிளைம் பண்ணது முப்பத்தாறு வீடியோ இருக்குன்னு. ஒரு பாட்டு ரிலீஸ் ஆன பிறகு சேனலை எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு உடனடியாக சஸ்பெண்ட் செய்கிறது இந்தியாவினுடைய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம். அப்புறம் மோடிஜி அலோவ் பண்ணிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஆன உடனே சோமையா என்ன பண்றாரு, கூடுதலாக ஒரு ஆறு எம்எல்ஏஸோட சேர்ந்து இந்த கடிதத்தை எழுதுகிறார். யார் யாரெல்லாம் எம்எல்ஏ எம்பி எல்லாம் சேர்ந்து இந்த அழுத்தத்தை கொடுக்குறாங்க. மிஹிர் கோத்தச்சா அப்படிங்கிறவர், யோகேஷ் சாகர், பராக் ஷா, ராம் கதம், அசோக் நீத், அனில் பாண்டே, அப்புறம் ராம்தாஸ் தடாஸ் அப்படிங்கிற பலரும் கடிதத்தை எழுதி தான் சேனல் உடனடியாக முடக்கப்படுகிறது. அப்ப பாஜகவை பற்றிய ஒரு செய்தி, இப்ப இதுக்கு விசாரணை அமைக்கணும் அப்படின்னும் போது அவரே பாஞ்சுக்கிட்டு எழுதுறாரு, என்னை பற்றி தவறுதலாக, அதாவது உண்மைக்கு புறம்பாக சில போலியான வீடியோக்கள் உருவாகி அதை வைத்து நான் திட்டமிட்டு என் மீது தாக்குதல், என்னுடைய அரசியலுக்கு களங்கம் கற்பிக்க முயற்சிக்கிறார்கள், உடனடியாக விசாரிக்க வேண்டும் அவரே முதலமைச்சர் துணை முதலமைச்சருக்கு கடிதம் எழுதுகிறார். தேவேந்திர பட்னாவிஸ்க்கு அந்த கடிதம் போகிறது. நல்லா கவனிக்கணும். முதலமைச்சராக ஏக்நாத் ஷிண்டே இருக்கிறார், அவர் சிவசேனால இருந்து வந்தவர். துணை முதலமைச்சருக்கு போது துணை முதலமைச்சர் என்ன பண்றாரு அப்படின்னா, அதுக்கு அடுத்து அங்க இருக்கக்கூடிய போலீஸ்க்கு, அங்க இருக்கக்கூடிய நமக்கு சிபிசிஐடி மாதிரி அங்க இருக்கக்கூடிய போலீஸ்க்கு உத்தரவிட்டு இது தொடர்பான உண்மைகளை கண்டறியுங்கள்னு இவங்க சொல்லி போன ஜூலைல சொன்னாங்க. ஏழு மாசம் ஆச்சுன்னா இங்க அதுக்கப்புறம் ஒரு ஐந்து மாதங்களை கடந்து விட்டது. இது வரைக்கும் அங்க எதுவும் பண்ணல. இப்ப அந்த சேனல் என்ன பண்றாங்க, நீங்க சேனலை நடத்த முடியாது என்று இவர்கள் தடை போட்டதன் காரணமாக அந்த சேனல் நேரடியாக டெல்லி ஹைகோர்ட்டை அணுகுகிறது. டெல்லி ஹைகோர்ட் உடனடியாக இவங்க போயிட்டு ஹியரிங்கை கேட்ட பிறகு அந்த தடையை விலக்கி உத்தரவிடுகிறார்கள். நம்ம அதை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். Lokshahi channel back on air after Delhi H C stays I and B ministry order. இன்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சருடைய இந்த ஆர்டரை நாங்கள் தடை கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்த பிறகு கொடுத்துட்றாங்க. உடனே இது ஏர் ஆயிடுது.
மராத்தி சேனல் அதற்கு பிறகு பேக் ஏர்னு வந்துருது. இதற்கு பிறகு இதை தடுப்பதற்கு பலவிதமான வேலைகளை அவர்கள் செய்தார்கள். ஆனால் அங்க வந்து கோர்ட் அவங்களுக்கு அதுக்கான விஷயங்களை கொடுத்துட்டதுனாலையும் இதற்கு முன்பாக உச்சநீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை இப்படி கேரளாவை சேர்ந்த ஒரு நியூஸ் சேனலை கடந்த ஆண்டு முடக்கிய போது ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி அந்த தடை செல்லாது என்று அறிவித்தது. ஜஸ்டிஸ் சந்திரசூட் மற்றும் ஜஸ்டிஸ் ஹீமா கோலி ஆகியோர் அமர்வு அடங்கிய அமர்வு அந்த வேலையை செய்தது. அந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரொடெக்டிவ் லேயராக வந்து இவர்களுக்கு மாறியது. அது மீடியா ஒன் கேஸு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோக்ஷகிக்கு அது ஒரு மாறுது. இப்போ அந்த தீர்ப்புடைய சாராம்சம் என்னங்கிறத நான் கொஞ்ச நேரத்தில் பின்னாடி சொல்கிறேன். இப்போ இதற்குனால என்ன பண்ணிட்டாங்க, இந்த சேனலை இவங்களால முடக்க முடியல. ஐந்து மாதம் சேனல் நடந்துருச்சு. வழக்கம் போல ஒவ்வொரு ஆண்டும் அல்லது வேற வேற டென்யூரில் இரண்டு ஆண்டுகள் சேனலுக்கு நீங்கள் சேட்டலைட் மீடியா நடத்தணும் அப்படின்னா உங்களுக்கு லைசன்ஸை ரெனுவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்கு. அப்படி லைசன்ஸ் ரெனிவல் சார்ந்த விஷயங்களுக்கு வரும் பொழுதுதான் மோடி அரசு செக் வைத்து அந்த சேனலுடைய லைசன்ஸை சஸ்பெண்ட் செய்திருக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஸ்க்ரீனில் இந்த ஒயரில் ரிப்போர்ட் ஆகிற நியூஸை பார்க்குறோம். Union government suspends licence of Marathi channel which ran Kirit Somaiya's sex tape story அப்படிங்கிறத தான் குறிப்பிட்டிருக்கிறோம். இது வந்து முதல் முறையல்ல, இரண்டாவது முறை. செகண்ட் சஸ்பென்ஷன் ஆர்டர் ஆறு மாதங்களில் இரண்டாவது முறையாக இந்த சேனல் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா முப்பது நாட்களுக்கு இந்த லைசன்ஸ் என்பது இப்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் அப்படிங்கிறத இது பண்ணும்பொழுது இதுக்கப்புறம் தான் அவங்க அதை கொண்டு போகணும். இது ஏன் இரண்டாவது முறை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவர்கள் தரப்பில், அதாவது இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்பாக என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த குற்றச்சாட்டை உண்மைத்தன்மை இருப்பதற்காக ட்ராய்க்கு போயிட்டு கேட்குறாங்க. அதே போல் இந்த பக்கம் ஐபி மினிஸ்ட்ரியை போகும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ் பேர் சொல்லாமல் என்ன குறிப்பிட்றாங்க அப்படின்னா, இந்த டிவி சேனலுக்கான லைசன்ஸ் வந்து வேற ஒருத்தருக்கு வாங்கினது, அதாவது அதில் இருக்கக்கூடிய பேர் இருக்கு இல்லையா, அவர் இந்த சேனல் நடத்தல, அதை வாங்கி வேற யாருக்கோ கொடுத்து இவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அதன் காரணமாக நாங்கள் இதை சஸ்பெண்ட் செய்து விட்டோம் அப்படின்னு ஐபி மினிஸ்ட்ரியிலிருந்து இப்போ ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது லைசன்ஸ் ரெனுவல் கூட இப்போ ரீசன் கிடையாது, அதுக்கான டென்யூர் இன்னும் கூட இருக்கிறது. அதற்கு முன்பாகவே எங்களை பற்றி நீ தப்பா நியூஸ் போடுவியா, நீ ஏதாச்சும் ஒரு விஷயத்துல சட்டத்திலிருந்து விதிமீறலாக விதிமீறலாக சட்டமீறல் கூட வேண்டாம், விதிமீறலா நீ லைட்டா செயல்பட்டிருந்தாலும் உன்னை எடுத்து உன்னை தொழில் பண்ண முடியாம செய்யறேன் என்கிற இடத்தை நோக்கி இன்றைக்கு பாஜக வந்திருக்கிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டி இருக்கிறது. மிக நிச்சயமாக நம்ம அப்படிதான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. இப்ப இதனுடைய காரண காரியங்கள் அப்படிங்கிறத தாண்டி இதை வந்து ரொம்ப நாளைக்கு பிஜேபியால செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே இவர்கள் செய்து இந்த விஷயத்தில் சூடுபட்ட பிறகும் கூட மோடி அரசு திருந்தவில்லை என்பதற்கான ஒரு உதாரணம் தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிளான இந்த கேஸ். இப்ப நம்ம கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பார்த்து விடுவோம். அந்த தீர்ப்பு என்பது இன்றைக்கு இவர்களை காக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாகவும் ஒரு முன்னுதாரணமாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அன்றைக்கு சீஃப் ஜஸ்டிஸாக இருந்த, இன்றைக்கும் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கிற ஜஸ்டிஸ் தனஞ்சய சந்திரசூட் அவர்களும், டி ஒய் சந்திரசூட் அவர்களும், அதே போல ஜஸ்டிஸ் ஹீமா கோலி, ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய மூன்று உச்சநீதிமன்ற விமன் ஜட்ஜஸ்ல அவங்களும் ஒருத்தவங்க. அவங்க சொல்றாங்க, இந்த மீடியா ஒன் அப்படிங்கிற சேனலை எதுக்கு முடக்கினாங்க அப்படிங்கிறது கேள்வியா வருது. சேனலை முடக்கிட்டாங்கன்னு இவங்க கோர்ட்டுக்கு போனா கோர்ட்ல அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சொன்னார் பாருங்க, இந்த சேனல் நியூஸ் சேனல்ல நாங்க முடக்கிட்டோம், ஏன் முடக்கணுங்கிறத சுப்ரீம் கோர்ட்ல சொல்ல முடியாது. ஏனென்றால் சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் அதை வெளிப்படையாக சொன்னால் இந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்கு பிரச்சனை வந்துவிடும். தேசத்தினுடைய பாதுகாப்பு கருதி கேரளாவில் இயங்குகிற நியூஸ் சேனலை நாங்கள் தடை செய்கிறோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வாதத்தை இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றத்தில் மோடி அரசு வைத்தது. அவங்க தரப்பிலிருந்து ஒரே ஒரு விஷயம் தான் எழுப்பினாங்க, தொடர்ந்து திரும்ப திரும்ப இந்த அரசை நாங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆன்டி கவர்மெண்ட் அண்ட் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக எஸ்டாப்ளி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுங்கிறதான் இன்னும் சரியான வார்த்தை. ஆன்டி கவர்மெண்ட் என்பதை விட அரசுக்கு எதிரான விஷயங்களை மக்களின் பக்கம் இருந்து நாங்கள் கேள்வி கேட்பதனால் நாங்கள் முடக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் மைனாரிட்டிஸ் வெளிப்படையாக சொன்னாங்க, நாங்கள் மைனாரிட்டி என்பதற்காக நாங்கள் குறிவைக்கப்பட்டு நாங்கள் சேனல் நடத்தக்கூடாதுன்னு இந்த அரசு செய்திருக்கிறது என்கிற குற்றச்சாட்டையே சேனல் தரப்புல வச்சாங்க. நீங்க கேரளாவில் இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே பாஜகவை அங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்டோரல் ரீதியா, தேர்தல் ரீதியா எந்த அளவுக்கு பாடாப்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம இவ்வளவு விஷயங்களை செஞ்சா அவங்க என்ன ஆவாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அந்த காலகட்டத்தில் முடக்கப்பட்ட பிறகு உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பில் சொன்னது, இந்த சேனலை காரணம் சொல்லாமல் நீங்கள் தடை செய்தது தவறு. தடை செய்ததற்கான காரணமாக கோர்ட்டு கேட்கும்போது தேசிய பாதுகாப்பு என்று சொல்வது அதை விட அபத்தமானது. எனவே இந்த தடையை நாங்கள் ரத்து செய்கிறோம் என்று சொன்னார்கள். ஸோ அதனுடைய சில ஜிஸ்டை மட்டும் பார்த்துடலாம். ஒரு அரசை விமர்சிப்பது என்பது நீங்கள் ஒட்டுமொத்தமாக அரசு என்கிற அந்த அமைப்புக்கே எதிரானது என்று சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுங்கிற வார்த்தையை அரசு பயன்படுத்துகிறது. அதாவது பிஜேபியை விமர்சிப்பது என்பது இந்தியாவில் ஜனநாயகமே இருக்கக்கூடாது, தேர்ந்தெடுத்த அரசே இருக்கக்கூடாது, இந்த அரசுக்கு பதிலாக அரசு முறைக்கு பதிலாக நம்ம இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனக்குழுக்களாக அல்லது ஏதாவது பயங்கரவாதத்தை பயன்படுத்தி நம்ம ஆட்சியை கைப்பற்றிக்கணும் என்பது கிடையாது. பிஜேபி எதிர்ப்பது என்பது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தை எதிர்ப்பதாக நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுங்கிறது கான்ஸ்டியூஷனாக தான் இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பார்வை இருக்க முடியாது பாஜகவை நோக்கி. ஏன்னா இன்றைக்கு இங்கு இருக்கக்கூடிய சமூக பிரச்சனைகளில் தொடங்கி பொருளாதார பிரச்சனைகளில் தொடங்கி அரசியல் சித்தாந்தங்களில் தொடங்கி எல்லாருக்கும் ஒரே பார்வை இருக்க வேண்டும் என்று நினைப்பது ஜனநாயகத்தை சவக்குழிக்கு அனுப்பக்கூடிய செயல். எனவே அப்படி ஒரு அரசு எதிர்பார்க்க முடியாது, கூடாது. ரெண்டு, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா குடிமக்களுக்கும் அரசை விமர்சிப்பதற்கான உரிமை என்பது அடிப்படையிலேயே இருக்கிறது. கூடுதலாக இந்த நாட்டில் பேச்சுரிமை என்பதும், அதே போல மீடியாவினுடைய ஃப்ரீடம், ஊடக சுதந்திரம் என்பதும், இப்படிப்பட்ட தேசிய பாதுகாப்பு என்கிற விஷயங்களை பயன்படுத்தி நீங்கள் முடக்குவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மிகப்பெரிய அபாயகரமானதாக இந்த நாட்டினுடைய போக்கையே, ஜனநாயக மாண்புகளையே, தன்மைகளையே காலி செய்துவிடும் அப்படிங்கிற விஷயத்தையும் அன்றைக்கு அந்த தீர்ப்பில் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு இண்டிபெண்டன்ட் பிரஸ், ஓப்பன் ஜஸ்டிஸ்க்கும், அதாவது பிரின்சிபல்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ், இயற்கை நீதி, வெளிப்படையான நீதி, அதே போல வெளிப்படையான ஊடகம், தன்னாட்சி பொருந்திய சுதந்திரமான ஊடகம், இந்த மூன்றும் ஒரு சமநிலையில் இயங்குவது என்பதுதான் ஒரு நாட்டுக்கு மிகச்சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ இவற்றினுடைய ரோல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு ஸ்டேட் எந்த திசையை நோக்கி செல்ல வேண்டும் என்று மக்களினுடைய இடத்தை வாங்கி கடத்த வேண்டிய பொறுப்பு தான் ஊடகத்துக்கு இருக்கிறதே தவிர, அவர்கள் they have duty to speak truth to power and present citizens citizens hard facts enabling them to make choices that propel democracy in the right direction. மக்களினுடைய விஷயங்களை அரசுக்கு கடத்துவதும், அரசினுடைய முடிவுகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதும், இதன் மூலமாக ஒரு உரையாடலை நிகழ்த்தி ஒரு நாட்டினுடைய அந்த ஜனநாயகத்தை சரியான திசையில் அதை உந்தி தள்ளுவதற்குமான வேலையைத்தான் ஊடகங்கள் செய்ய வேண்டுமே தவிர அவர்கள் ஆளுங்கட்சியினுடைய புகழ்பாடிகளாக இருக்கக்கூடாது, துதிபாடிகளாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடம். அது அங்கேயும் அப்படிதான் ஆன்டி பீப்புளாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் பல நேரங்களில் அது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த இடத்துல நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் என்கிற பெயரில் கொண்டு வந்து நம்ம அதை அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே இந்த நாட்டில் எல்லோரும் நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்களை கொண்டிருக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. அதன் அடிப்படையில் தேசிய பாதுகாப்பு என்பதை சொல்லி நீங்கள் அவர்களுக்கு கிளியரன்ஸை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுவது என்பதும் கூட ஏற்கத்தக்கது அல்ல. அந்த அந்த வாதமே ரொம்ப ஏ ரொம்ப அபத்தமானது அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து இதன் அடிப்படையில் நீங்கள் நீங்கள் செய்திருக்கக்கூடிய இந்த தடை என்பதை நாங்கள் நீக்கி உத்தரவிடுகிறோம். ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதற்கு பிறகு அவங்களுக்கான லைசன்ஸ் ரெனுவல், அதாவது இவங்க தான் அந்த லைசன்ஸ் ரெனுவல். நீ வந்து அந்த லைசன்ஸ், அதாவது எனக்கு எதிராக நீ நியூஸ் போட்டுக்கிட்டே இருக்க, அடுத்து என்கிட்ட தான் லைசன்ஸ் ரெனுவலுக்கு வரணும், நீ வா உனக்கு நான் குத்துறேன்ட்டு லைசன்ஸை ரெனியூ பண்ணாமல் அதுக்கு காரணம் கேட்கும்போது அப்போ தான் இது கேஸாகவே போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அதுக்கு மேலே நீ நடத்த முடியாது அப்படின்ட்டு கேரளா ஹைகோர்ட்டுக்கு போது கேரளா ஹைகோர்ட்டில் கவர்மெண்ட் ஆர்டரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றுக்கிறாங்க. அதில் என்ன பிரச்சனைனா, அரசு தரப்பு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, என்ன வாதங்கிறத வெளியில் சொல்ல மாட்டோம், நாங்கள் டைப் பண்ணி ஒரு மூடிய கவரில் கவருக்குள்ளே வச்சு அதை நீங்கள் மட்டும் ஜட்ஜு மட்டும் படித்து பார்க்கணும், ஓப்பன் கோர்ட்டில் நாங்கள் பண்ண மாட்டோம்னு ஒரு கவரை கொடுக்குறாங்க ரகசியமாக. அந்த சீல்டு என்விலப் அங்கே போயிட்டு அதற்கு பிறகு கேரளா ஹைகோர்ட் அது சரி, தடைக்கு அவங்க சில காரணங்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சேனல் ஓனர் அதுக்கப்புறம் இங்கே வந்து தான் டெம்பரரிலி அந்த பேனை லிஃப்ட் பண்ணிட்டு டிஸ்கஷன் முடிச்சு பேனையே குவாஷ் பண்ணுறாங்க உச்சநீதிமன்றம். இது மிக முக்கியமான ஒரு தீர்வு. இது போக டைனிக் பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு முன்னணி ஊடகம், முன்னணி இதழ், அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் மோடி அரசை எதிர்த்து விமர்சித்தெல்லாம் பேசக்கூடியவர்கள் அல்ல. ஆனால் ஒரு கட்டுரை அது தொடர்பான விஷயங்கள் இடையில ரிலீஸ் ஆனதற்கும் கூட சில விதமான நெருக்கடிகளை அவர் சந்தித்தார்கள். டைனிக் பாஸ்கரை தாண்டி இன்னும் சில இதழ்களுக்கும் கூட அந்த பிரச்சனை சிக்கல்கள் இருக்கிறது என்பது மிக முக்கியமானது. அதானி குறித்து ஒரு கட்டுரை எழுதியதற்காக, அதானி குறித்து கூட கிடையாது, அதானியின் மீது வந்திருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் குறித்து எழுதியதற்காக குஜராத்தை சேர்ந்த இரண்டு ஊடகவியலாளர்கள் எங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு போலீஸ் விரட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் போய் முறையிட்டு வேற எந்த வழக்கிலாவது புதுசா போட்டு கைது பண்ண வேண்டாம் என்று தங்களை பாதுகாப்பதற்காக ஒப்புதல் அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒப்புதலை வாங்கி கொண்டு இப்போது வெளியில் இருக்கிறார்கள். இதுதான் மோடி அரசு ஊடகங்களை நோக்கி நகர்த்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இல்லை, நமக்கு என்ன கொடுமை அப்படின்னா, அவ்வளவும் பாலியல் ரீதியாக உங்களிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீர்கள், அதிகாரத்தில் இருக்கிறீர்கள் என்பதற்காக பாலியல் ரீதியிலாக அத்துமீறுவது என்பது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. நீ எந்த வகையிலும் அத்துமீறல் செய்யக்கூடாது, ஆனால் பாலியல் ரீதியாக நீங்கள் அதை ஆயுதமாக பயன்படுத்துகிறீர்கள் என்பது மனித குலத்திற்கே மிக மோசமான நிலையை நோக்கி வழிநடத்தக்கூடியதாக நாம் பார்க்கிறோம். அதை பதிவு செய்ய வேண்டிய தேவையும் இருக்கிறது. பில்கிஸ் பானுவினுடைய வழக்கில் இல்லாத அதிக அதிகாரத்தை எடுத்து அவர்கள் பதினோரு பேரும் நல்லெண்ணம் கொண்ட பிராமணர்கள் என்று சொல்லி விடுவிக்கக்கூடிய ஒரு அரசிடம் வேறு எதை எதிர்பார்த்து விட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அவர் ஹனி ட்ராப் செய்யப்படுகிறார் அப்படின்னா முப்பத்தாறு வீடியோக்கள், அதில் இருக்கிறவர்கள் அதே ஆட்களா வெவ்வேறு ஆட்களா, இதெல்லாம் இதுக்குள்ளெல்லாம் நம்ம போக முடியாது. ஏனென்றால் அது பாதிக்கப்பட்டவர்களுடைய உரிமை சார்ந்த விஷயமாகவும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. உரிய நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படிங்கிறத நம்ம வரும் நாட்களில் பார்க்கலாம். இந்த சேனல் குறிப்பாக இந்த முறை தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய Lokshahi மீண்டும் மீண்டு வர வேண்டும் அப்படிங்கிறத நம்ம நம்முடைய சாலிடாரிட்டி அவர்களுக்கு வெளிப்படுத்தலாம். அடுத்தடுத்த நிலைகளில் தொடர்ந்து உரையாடலாம். இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.